வணக்கம் சிவன் மாந்திரேகம் இந்த மாந்திரேகத்தில் வசியம் செய்யும் மாந்திரேக ரகசியத்தை பற்றி பார்க்கலாம் வசியனாவ ஆண் பெண் வசியம் பெண் ஆண் வசியம் வசியம் தொழில் வசியம் விலங்கு வசியம் வியாபார வசியம் குடும்ப வசியம் ஜனவசியம் தனவசியம் ராஜவசியம் வசியம்னு சொன்னாலே பல வகைப்படும் அதில் வந்து இப்போ பார்க்கக்கூடியது ஆண் பெண் வசியம் ஆண் பெண் வசியம் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா முதலில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து அவங்கள முழுசாக கொண்டு வரணும் அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் குடும்ப பிரச்சனை வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை பொருளாதாரத்தில் ஏற்படுற பிரச்சனை இல்லை இருவருக்கும் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இது எதுவாக இருந்தாலும் ஆண் பெண் வசியம் செய்யும்போது சில விதிமுறைகள் இருக்கு ஆண் பெண் வசியம் வந்துட்டாவே பிரிஞ்சிருக்கிறவங்களவே வசியம் செய்கிறது வேற ஆண் பெண் வீட்டுக்குள்ளவே இருப்பாங்க ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியாமல் ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க கணவன் பேச்சை மனைவி கேட்க மாட்டாங்க மனைவனுடைய பேச்சை கணவன் கேட்க மாட்டார் இப்படி பல வழியில் கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அந்த உறவு பிரிவினையும் மன நிம்மதி இல்லாமையும் எதுக்காக தான் என்ற எண்ணற்ற மன கஷ்டங்களுடன் வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க அவங்களுக்கு மாந்திரிகம் செய்து வசியம் செய்யக்கூடிய சில இரகசிய மந்திரம் எந்திரம் பூஜை விதிமுறைகள் இருக்குது மாந்திரிகத்தை பார்த்தீங்கன்னாக்கா கரு மாந்திரிகன் ஒன்று இருக்குது உரு மாந்திரிகன் ஒன்று இருக்குது அதுக்கப்புறம் வந்து கரு கருமாந்திரிகின்றது சகல பிராணிகளுடைய பித்துப்பை பிச்சு அதனுடைய குடல் அதனுடைய ஊன் இது எல்லாமே எடுத்து கருவாக உருவாக்குவது இதில் வந்து தனிப்பட்ட முறையில் இருக்குது ஐங்கோலம் மை இருக்குது அதுக்கப்புறமாக்கா உங்களுக்கு குழி தயலம் இருக்குது பல வழியிலும் பல வகையான மையும் இருக்குது இது எல்லாமே ஒரே நேரத்தில் பயன்படுத்தி வெற்றி காண்றதில்ல இது எல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு தான் நாம் மாந்திரிகத்தை செய்ய முயற்சி செய்யணும் இது மாதிரி இருக்கும்போது ஒரு ஆணுடைய ஃபோட்டோ ஒரு பெண்ணுடைய ஃபோட்டோ இருந்தாவே வசியம் செய்திடலாம் எப்படி செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா வசியம் செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாவே வசியத்துக்கு உண்டான மந்திரங்களும் பசியத்துக்கு உண்டான எந்திரங்களும் அந்த எந்திரத்துக்கு உண்டான எழுத்துக்களுக்கு மை தடவுறதுக்கு உண்டான மையும் இது எல்லாமே நாம் தயார் நிலையில் வச்சுக்கிட்டு இருக்கணும் பெண் வசியம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை செய்யலாம் வியாழக்கிழமை செய்யலாம் புதன்கிழமை செய்யலாம் திங்கக்கிழமை செய்யலாம் வெள்ளிக்கிழமை செய்கிறது புதன்கிழமை செய்கிறது திங்கக்கிழமை செய்கிறது வியாழக்கிழமை செய்கிறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல நிலையில் நடக்கும் வளர்பிரையில் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இந்த நாளில் வந்து வசியம் செய்யலாம் வசியம் செய்யும்போது எப்பொழுதுமே வடக்கு திசை இல்லைன்னா கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து நாம் வசியத்துக்கு உண்டான வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம் பிரிந்தவங்க யாராக இருந்தாலும் சரி ஆண் பெண் வசியத்தில் வந்து வசியம் செய்கிறோமா ஆணும் பெண்ணும் பிரிஞ்சுருக்காங்கன்னாக்கா ரெண்டு பேருக்கு ஒரே வசியம் வராது ஆணுக்கு பெண் வசியம் இருக்குது பெண்ணுக்கு ஆண் வசியம் இருக்குது மாந்திரிகத்தில் வந்து தகுடு தாயத்து கரு மாந்திரிகம் உரு மாந்திரிகம் இருக்கிற மாதிரி ஏவல் வசியமும் இருக்குது ஏவல் வசியம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா மோகினி வசியம் இப்படியெல்லாம் பல வசியம் இருக்கும்போது நாம் செய்யக்கூடியது பிரிந்த ஆண் பெண் ஒற்றுமை இல்லாத ஆண் பெண் பல வருஷமாக ஒருவரை ஒருவர் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இவங்களுக்கு வசியம் செய்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமை திங்கக்கிழமை எடுத்துக்கலாம் அமாவாசை பௌர்ணமி இந்த நாளில் ஒரு அரிசி மாவை எடுத்துக்கலாம் வசியம் செய்யணும் கேட்டால் உளுந்து மாவை தான் அதிகமாக எடுப்பாங்க இந்த மாவை எடுத்து ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு வந்து கேட்டிங்கனாக்கா வசியத்துக்கு உண்டான வசி மசி மசி வசி மசி வசி என்ற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு போட்டு இதே மந்திரத்தை எழுத்தால் வந்து செம்புத்தகுடு காரியத்தகுடு மொறி தகுடு இரும்பு தகுடு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கோல்டு தகுடுன்னு ஒன்று வரும் இதில் வந்து செம்புத் தகுடம் தாமரை தகுடும் கோல்டு தகுடு இது மூணுமே வசியம் மோகனம் ஆகர்ஷணம் இது எல்லாமே செய்து முடிக்கலாம் அப்படி செய்து என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா அந்த தகுடை வந்து சிறுசாக வெட்டி அதில் வந்து எந்த ஆண் எந்த பெண் பிரிஞ்சுருக்காங்களோ அவங்களுடைய பேரை அதில் எழுதி அவங்களுடைய குலதெய்வம் பேரும் அதில் எழுதி அதுக்குண்டான வசியை மைய அதில் தடவி அதுக்கு வந்து வசி மசி மசி வசின்ற மாந்திரிக எழுத்தவை மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு போட்டு முதலில் அந்த எழுதின தகடவை நாம் திருநீரால் சுத்திகரிக்கணும் அதுக்கப்புறமா பன்னீரால சுத்திகரிக்கணும் அதுக்கப்புறமா மஞ்சள் நீரால சுத்திகரிக்கணும் போது இந்த மந்திரத்தை வந்து நாம் உரு போடணும் ஆயிரத்தி எட்டு உரு போட்டு வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை செய்யக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமை தேங்கிழமை சொல்லிருக்கோம் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம் இல்லைன்னா நல்ல நேரத்தில் எப்போ வேணாலும் செய்யலாம் இதை செய்து அவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு தாயத்தில் தகுடை போட்டு அடைச்சி அதுக்கு குங்குமம் மஞ்சள் திருநீர் இதையெல்லாம் அபிஷேகம் செய்து அதுக்கு பிறகு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா ஜவ்வாது புணுக்கு கஸ்தூரி வாசனை திரிவம் முக்கூடல் வாசனை திருவகங்கள்லாம் போட்டு மந்திரத்தை சொல்லி அது கற்புறுத்தை தீவார்த்தனை காட்டி அதை வந்து தகுடை மடித்து ஒரு தாயத்தில் போட்டு ஆண் பெண்ணுக்கு வசியத்துக்காக கொடுத்தமுன்னாக்கா அவங்க வந்து பிரிஞ்சிருந்தாலும் சரி ஒரு வீட்டிலிருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் இருந்தாலும் சரி அவங்களுக்குள்ள வசியம் ஏற்பட்டு மன நிம்மதியும் சந்தோஷமும் பெற்று நிம்மதியாக இருப்பாங்க இது செய்யக்கூடிய நாளும் சொல்லியிருக்கோம் உண்டான மையம் சொல்லியிருக்கிறோம் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய வசியம் மோகனம் ஸ்தம்பனம் வேதனம் வித்வேசனம் ஆகர்ஷனம் மாறணும் சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகத்தையும் எப்படி செய்கிறதுன்றது ஒவ்வொரு பதிவிலும் போடுறோம் கேட்டு பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்